ஏன் சிலர் நம் கூடவே இருந்துக்கிட்டு நமக்கு குழி தோண்டுறாங்க? அது உங்கள் தவறு இல்லை, அவர்களுக்குத்தான் உங்களை தாங்க முடியவில்லை. உங்கள் நல்ல மனசு, உங்கள் வளர்ச்சி, உங்கள் வலிமையை ஏற்றுக்கொள்ள மனமில்லை. உங்கள் ப்ரோக்ரஸில் தான் அவர்களுக்கு வலி உண்டாகிறது.
அதனால தான் அவங்க நிழலாக நடித்து உங்கள் பின்னால் குத்துறாங்க.
ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இப்படிப்பட்டவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து தானாகவே நீக்குகிறது. ஃபேக் ஆட்கள் உங்கள் லைஃபுக்குள் வருவது நார்மலாக இருக்கிறது. ஆனால் அவர்களை நீங்கள் இனம் கண்டு நீக்கிறது தான் உங்கள் வளர்ச்சிக்கான வழி. நீங்கள் ஒன்றும் குற்றவாளி இல்லை, உண்மைக்கு அருகில் இருப்பவர்கள். அதனால்தான் உங்கள் வாழ்க்கை பலம் பெறுகிறது.
நண்பர்களே, உங்களுக்கு இந்த motivation பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இதை பற்றி சொல்லுங்கள்.